குடியரசு தின விழாவிற்கு ஒரு சிறப்பு கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்றோம், ஒரு நல்ல கவிதை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாமே. குடியரசு தின விழா, தேசமெங்கும் கொண்டாட்டம், தேச கொடியின் தேரோட்டம், குடியரசுத் தலைவரின் கொடியேற்றல், மாநில பிரதிநிதிகளும் அவ்வழி நிற்றல், எல்லை படைவீரர் அணிவகுப்பு, பாரம்பரிய ஆடை அணிகள் அலங்கரிப்பு, பெருமை தருணங்கள் தாங்கும் வாகனங்கள், கலாச்சார நாட்டிய நாடக நிகழ்வுகள், வீர சாகசம் புரிந்தோர்க்கு சிறப்புகள், சில முன்னேற்ற பாதை திறப்புகள், நாடெங்கும் நினைவுறப்படும் வீரர் தியாகங்கள், எழுச்சியுற செய்யும் இளந்தலைமுறை செயல் வேகங்கள், தேசத்தின் சிறப்பு பறைசாற்றும் விழா, இந்திய நாட்டின் பெற்றுமை போற்றும் விழா, இந்திய நாட்டின் பெற்றுமை போற்றும் விழா. அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள். நன்றி.